கடவுளே அஜித்தே ஒரு வழியா கிடைத்த தரிசனம். ரிலீஸ் தேதியோடு வெளியான விடாமுயற்சி படத்தோட டீசர் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். படம் கடந்த வருடமே தொடங்கப்பட்டாலுமே மாத கணக்குல படப்பிடிப்பு அப்படின்றது ரொம்பவே இழுத்தடித்து ரசிகர்களை டயர்டாக்கினதுன்னே சொல்லலாம். கடவுளே அஜித்தே அப்படின்னு எங்க திரும்பினாலுமே அஜித் ரசிகர்களிடையே இந்த ஒரு ஒலி எழுப்பப்பட்டது. அதனுடைய பலனாக நேற்று இரவு 11 மணிக்கு விடாமுயற்சியோட டீசர் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை கொண்டாட வைத்திருக்கிறதுன்னே சொல்லலாம். ஹாலிவுட் தரத்துல வெளியான அந்த டீசர் இப்போது சோசியல் மீடியாவிலேயே ரொம்ப ட்ரெண்டிங்காக உள்ளது. ஏற்கனவே இந்த படம் பிரேக் டவுன் என்கின்ற ஹாலிவுட் படத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கசிந்தது. தற்போது டீசரை பார்க்கும்போது அது உறுதியாகி இருக்கிறது. மகிழ் திருமேனியோட டைரக்ஷன்ல அனிருத்தோட இசையில காட்சிகள் ஒவ்வொன்றும் அனல் பறக்கிறது. இந்த படத்துல அஜித்திற்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம முக்கிய கேரக்டர்ஸ்ல அர்ஜுன் ஆரவ் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஆக்ஷன் காட்சிகளும் சரி, பின்னணி இசையும் சரி, இப்படி எல்லாமே மிரட்டலாக இருக்கிறதுனே சொல்லலாம். இப்படியாக ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்துள்ளார் அஜித். மேலும் இந்த படம் எப்போது வெளியாகும் என்ற கேள்விக்கு பதிலாக வரக்கூடிய 2025 அதாவது பொங்கல் அப்போ ரிலீஸ் ஆகும் என அறிவிச்சிருக்காங்க படக்குழு.